நம்ம உடம்பு எடை இளைக்கணுங்க, தொப்பை கம்மியாகணும், முடி நல்லா வளரணும், நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கணும். அதுக்கு ஒரு ட்ரிங்க்கு தாங்க இப்போ நம்ம செய்ய போகிறோம். பாருங்க, நல்லா கொதிக்கிற தண்ணிங்க ஒரு டம்ளரு, ஒரு ஸ்பூன் இந்த பொடி போட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் தேன் போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முக்கியமான ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தாங்க. இது பெனிஃபிட் ஏராளம், முடி நல்லா வளருங்க, கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய தன்மை இருக்கும். நம்ம டெய்லியுமே இதை எடுத்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அரைச்சி குடிக்கிறதுக்கு டைம் ரொம்ப ஆகும். இதை வந்து நம்ம எல்லாம் உருவி நிழல்ல காய வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் நிழல்ல உணர்த்தி காய வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. காய வச்ச முருங்கைக்கீரைங்க, கருவேப்பிலை காய வச்சங்க. இதோட மஞ்சத்தூள், மிளகு, சுக்கு, பட்டை எல்லாத்தையும் நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. காலையில் வெறும் வயிற்றுங்க ஒரு டம்ளர் சுடுதண்ணி இதை கலக்கி குடிச்சா வெயிட் லாஸ் ஆகும், பெனிஃபிட் ஏராளங்க. நீங்களும் பயன்படுத்தி பயனடைங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் இழுக்கும். அதே மாதிரிங்க Fit and Foodல முருங்கை பொடியும் தயாரிச்சு வைக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. பேஜை டேக் பண்ணுறேங்க, நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பர்.